Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெட் டிஆர்பி எக்ஸாம் டேட்டை வந்து அறிவிச்சிட்டாங்க. So group four exam, group two எக்ஸாம்க்கெலாம் காத்து கொண்டு இல்லாமல் பிஎட் படிச்சுட்டு டெட் எக்ஸாம் எப்போ வரும், நம்ம எப்போ ஆசிரியராக வேலைக்கு போகலாம் அப்படின்னு காத்து கொண்டு இருந்தவங்களுக்கு இந்த வாய்ப்பை டிஆர்பி வெளியிட்டு இருக்காங்க. So TET paper one, paper two இரண்டுக்குமான தேர்வு தேதியை வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ அப்ளை பண்ணதுக்கான டேட் வந்து பார்த்திங்கன்னா இன்று முதலே வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அப்ளை பண்ணலாம். ஆன்லைன்லேயே வந்து அப்ளை பண்ணதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெப்சைட் மூலிமா ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் ஐந்து மணி வரை அப்படின்ற தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டெட் எக்ஸாம் பற்றி வரக்கூடிய டேட்டு, அதுக்கப்புறம் அதுக்கான சிலபஸ் எல்லாமே டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை பார்த்துங்கிறவங்க லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம டேட்டு என்னென்ன டேட்டில் வந்து நடக்க போகுது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ ஏற்கனவே யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா டெட் ஒன், டெட் டூ இரண்டுமே தனித்தனி தேர்வு தான், டேட்டில் தான் தேர்வு நடத்துவாங்க. ஸோ இந்த முறையும் அதே போல் தான் வந்து தேர்வு வந்து நடத்துகிறாங்க. டெட்டு பேப்பர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் ஒன்றாம் தேதியும், டெட்டு பேப்பர் டூ நவம்பர் இரண்டாம் தேதியும் காலையில் நடைபெறும் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணதுக்கு லாஸ்ட் டேட் வந்து எட்டு ஒன்பது, எடிட் ஆப்ஷன் வந்து ஒன்பது ஒன்பது முதல் பதினொன்று ஒன்பது வரை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் பற்றி தனியாக டீட்டெயில்டு வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த அறிவு பற்றி உங்களோட கருத்து.